வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஜூஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் கொண்டிருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார்சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் நிறைந்திருக்கின்றன. தினமும் நாம் நெல்லிக்காய் ஜூஸ் தேவைப்படும் போது எடுத்துக்கொள்ளும் போதோ அல்லது தினமும் ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போதோ அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களுமே நம்மளுடைய உடலுக்கு கிடைக்கப்பெற்று உடல் அதிக சுறுசுறுப்போட இயங்க ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் பெறுவதால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். புதுசாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்ம நலமோடு வாழலாம். ஸோ நெல்லிக்காயும் நெல்லிக்காய் ஜூஸும் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தலைமுடி பாதுகாப்பாக இருப்பதற்கெல்லாம் நம்ம நெல்லிக்காய் ஜூஸையும் நெல்லிக்காயும் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மனிதர்களினுடைய தலைமுடி முகத்திற்கு அழகான தோற்றத்தை தருவதோடு மட்டுமல்லாமல் உச்சம் தலையை வெப்பம் மற்றும் காயப்படுவது போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக இருக்கு. தலைமுடிகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு விட்டமின் சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட வேண்டியது அவசியம். நெல்லிக்காய் ஜூஸையை நம்ம தினமும் காலை வெறும் வேளையில் அந்த வெறும் வயிற்றில் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா விட்டமின் சத்துக்கள் அனைத்துமே நமக்கு கிடைக்கப்பெற்று தலைமுடி நமக்கு ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். நெல்லிக்காய்களை கூட நம்ம காலையில் எடுத்துக்கொள்ளலாம். இயற்கையான பளபளப்பு தன்மையை தலைமுடிக்கு நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு கொடுக்கும். பொடுகு, பேன் தொல்லை இதெல்லாம் தலைமுடியில் ஏற்பட்டிருந்தாலும் அதை நீக்கிவிட்டு மீண்டும் பொடுகு, பேன் தொல்லை எல்லாம் ஏற்படாமல் பாதுகாக்கும். மேலும் தலைமுடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் முடிகளினுடைய வேகமான வளர்ச்சியை நெல்லிக்காய் ஜூஸ் தான் நமக்கு தூண்டி கொடுக்கும். மிக இளம் வயதிலேயே இளநரை ஏற்படுவது, பித்தநரை ஏற்படுவது போன்ற பிரச்சனைகளிலிருந்து நம்ம விடுபடுவதற்கு அந்த இளநரை பித்தநரைகளை சரி பண்ணிக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து தலைமுடி பாதுகாப்பு பெறுவதற்கு, அடர்த்தியாக கருகருவென்று கூந்தல் அமைப்பை பெறுவதற்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸையும் எடுத்துக்கலாம், நெல்லிக்காயிலும் எடுத்துக்கலாம். உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கப்படுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அனைவருக்குமே தங்களுடைய வயது மற்றும் உயரம் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற கட்டுக்கோப்பான உடலமைப்பு தான் நம்ம பெறுவோம். அதுக்கேற்ற மாதிரி தான் எடை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைப்போம். அதுதான் நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு பேருதவியாகவும் இருக்கும். ஸோ உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து மிக்க எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் வந்து இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் நார் சத்து அதிகம் இருக்குது. தினமும் காலையில் இருபதுலேருந்து முப்பது மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அதில் இருக்கக்கூடிய நார் சத்து, உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் உடலில் படிந்து எடை அதிகரிக்கிறதை தடுத்து உடல் எடையை நமக்கு வந்து குறைக்கும். ஸோ உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிக கொழுப்பு சத்துக்களையுமே கரைத்து அதை உடலுக்கு தேவையான சக்தியாக மாற்றி நம்மளுடைய உடல் எடையை குறைக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் இருக்கக்கூடிய கொழுப்புகளும் உங்களுக்கு வந்து சேராது. ஏற்கனவே உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளும் உங்களுக்கு எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிறதால நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை பக்க விளைவுகளே இல்லாமல் விரைவான முறையில் குறைக்கலாம். நீங்களே ஒரு சில மாதங்களில் அந்த சே உங்களுக்கு நடக்கக்கூடிய உடல் எடை குறையக்கூடிய அந்த சேஞ்சஸை நீங்கள் பார்ப்பீங்க. தொடர்ந்து நீங்கள் பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் உங்களுடைய உடல் எடையை குறைக்கணும். ஸோ அதுதான் நல்லதும் கூட. அதனால் நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை குறைக்கலாம்.
எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி பெரியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே எலும்புகள் வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகுவதற்கு கால்சியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகம் சாப்பிட வேண்டியது அவசியம். மேலை நாடுகள் நடத்தப்பட்ட மருத்துவ ஆய்வுகளில் ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது நம் உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாஸ்ட் அப்படின்ற ஒரு விதமான செல்களினுடைய செயல்பாடு வெகுவாக குறைகிறது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் இந்த செல்களுடைய செயல்பாட்டை நம்ம வெகுவாக குறைக்கணும் அப்படின்னா, இந்த ஆஸ்டியோகிளாஸ்ட் அப்படின்ற செல்கள் தான் எலும்புகள் வலுவிழந்து போவதற்கு முக்கிய காரணமாகவே இருக்குது. மேலும் ஆர்த்ரைடிஸ் நோய் ஏற்பட்டக்கூடிய நோயாளிகளுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து கொடுத்து செக் பண்ணும்போது அந்த நோய்களால் ஏற்படக்கூடிய வலி, எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் எல்லாமே குறைஞ்சிருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் வலுவான எலும்பு அமைப்பை பெறுவதற்கெல்லாம் நம்ம நெல்லிக்காய் ஜூஸையும் நெல்லிக்காயும் எடுத்துக்கொள்ளலாம். கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நமக்கு நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்குது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பல பேருக்கும் வந்து பார்த்தோம்னா ஊட்டச்சத்து குறைபாடாலையும் ஃபோன்ஸ், லேப்டாப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறதாலையும் இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து வயசாகக்கூடிய முதுமை காரணம், ஜெனட்டிக் ரீசன்ஸ்னாலையுமே கண்கள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையில் பணிகளை நம்ம மேற்கொள்ளும் போது எதிர்காலத்தில் அது நமக்கு கண்புரை, கண் அழுத்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. ஸோ நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது, நெல்லிக்காய்களை தினமும் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது கண்கள் இருக்கக்கூடிய கருவிழியில் திசுக்கள் வந்து வளர்ச்சி குறைபாடு ஏற்படுவது தடுக்கப்படுகிறது. அதே போல் கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் வெகுவாக வந்து நமக்கு குறைக்கப்படுகிறது. இதனால் ஊட்டச்சத்து குறைபாடால் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த கண் பார்வை மங்கி போகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். கண் பார்வை நமக்கு கூர்மையாகவே இருக்கும். மூளை செயல்திறன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது மூளையை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடல்லேருந்து ரத்த ஓட்டம் மூளை நரம்புகளுக்கு சீரான வேகத்தில் போகுதா இல்லையான்றதை நம்ம உறுதிப்படுத்திக்கணும். ஸோ அது எப்படி உறுதிப்படுத்திக்கணும்னு கேட்டிங்கன்னா, ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிடும் போதே மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வேகம் எடுக்க ஆரம்பிச்சிடும். தனியாக செக் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. நெல்லிக்காய் ஜூஸில் நமது ரத்தத்தில் உருவாகக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கெட்ட செல்கள் அதோடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. இதன் மூலமாக மூளைக்கு சீரான வேகத்தில் ரத்தம் செல்வதை உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ், நெல்லிக்காய்கள்லாம் எடுத்துக்கொள்ளும் போது சிறந்த மன ஒருமைப்பாடு நமக்கு ஏற்படும். மேலும் நமது ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். எதையுமே நம்ம வந்து பார்த்தோம்னா எளிதில் மறந்துட மாட்டோம். ஞாபகம் சக்தி வந்து நமக்கு பன்மடங்கு அதிகமாகவே இருக்கும். இப்போ பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள், மரபியல் சார்ந்த ஞாபக மறதி நோய்கள் வந்து உங்களுக்கு அந்த வயசானவங்களுக்கு ஏற்படும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு ஏற்படாது. மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய ஆபத்தை கூட நெல்லிக்காய் ஜூஸ் வந்து தடுத்துரும். சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் பெறுவோம். மூளை நரம்புகளை ரத்த ஓட்டம் பாயும். மூளை செல்கள் வந்து புதுப்பிக்கப்பட்டு சுறுசுறுப்பாகவே இயங்க ஆரம்பிக்கிறதால எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நம்ம சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்போம். சுவாச நோய்கள் தீர்ந்து போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜூஸ் வந்து இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின் சி சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கு. விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம் மற்றும் வறட்டு இருமலை வேகமாக குணப்படுத்தும். காச நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது வறட்டு இருமல் போன்றவை எல்லாம் குறைந்து சீராக அவங்க சுவாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மேலும் நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள், ஆபத்தான கிருமிகளையுமே அழித்து நுரையீரல் நமக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்திடும். அதாவது அந்த கிருமிகள் எல்லாத்தையுமே நமக்கு வந்து பார்த்தோம்னா வெளியேற்றக்கூடிய பணியை நெல்லிக்காய் ஜூஸ் வந்து செய்யும். ஸோ ஒட்டுமொத்தமாக அவங்களுடைய நுரையீரல் ஆரோக்கியமாக வைக்கிறதால எந்த விதமான மூச்சு திணறல் பிரச்சனையோ, மூச்சு விடுதலில் சிரமமோ, காச நோயோ, சளி தொந்தரவோ எதுவுமே உங்களுக்கு இருக்காது. ஒட்டுமொத்த சுவாச மண்டலமே வலுவாக செயல்படுவதற்கு, சிறப்பாக செயல்படுவதற்காக நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். இதய பாதிப்புகளை தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆர்த்திரோக்ளேரோசிஸ் அப்படின்றது நமது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் ரத்த நாளங்களில் அதிக கொழுப்பு படிந்து அந்த ரத்த நாளத்தில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளால் சுலபமாக ரத்த ஓட்டம் செல்வதை குறைச்சி இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறைபாடு. அந்த நோய்க்கு பேர் தான் ஆர்த்திரோக்ளேரோசிஸ். ஸோ இந்த ப்ராப்ளம் இருக்கும்பொழுது இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டம் கிடைக்காததால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற கடுமையான பக்க விளைவுகள் நமக்கு ஏற்படலாம். அதனால் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கொழுப்புகளை வந்து படியாமல் தடுக்கிறதுக்கு, படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள், பெக்டின் எனப்படக்கூடிய கரையக்கூடிய வேதிப்பொருள்லாம் அதிகமாக இருக்குது. இது நமது உடலில் இருக்கக்கூடிய ரத்த நாளங்களை படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள், அந்த கெட்ட கொழுப்புகளை படிவதை முன்னாடியே தடுக்கும். படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளையுமே நமக்கு வெளியேற்றிடும். இதனால் ரத்த ஓட்டம் ரத்த நாளங்கள் வழியாக இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். சரும நலத்திற்கு சிறந்த ஒரு இயற்கை பானமாக, ஒரு எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலை ஐம்பது மில்லி அளவுக்கு எடுத்துக்கொள்ளும் போது, அல்லது தினமும் நம்ம ஒரு நெல்லிக்காய்கள் எடுத்துக்கொள்ளும் போது, அது சிறுநெல்லி, பெருநெல்லி எப்படி இருக்கலாம். ஸோ அதை வந்து நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்துமே வெளியேற்றி தோலில் ஏற்படக்கூடிய வறட்சித்தன்மையை நீக்கிவிடும். சருமத்தினுடைய பளபளப்பு தன்மையை கூட்டி கொடுக்கும். மேலும் முகப்பரு பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் அந்த முகப்பருக்கள் ஏற்படாமல் தடுக்கிறதோடு முகப்பருக்களை நீக்கிக் கொள்வதற்குமே வந்து பார்த்தோம்னா நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா தோல் சுருக்கங்களை நீக்கி முகத்திற்கு ஒரு இளமையான தோற்றத்தை நெல்லிக்காய் ஜூஸ் கொடுக்கும். தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம், அந்த தோல் வெளுத்தல் குறைபாடு ஏற்படாமல் தடுக்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் வந்து சிறப்பாக செயல்படக்கூடியது. ஸோ இதனால் மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சர்மம் கிடைக்கும். அந்த முகப்பருக்களோ, கண் கருவளையங்களோ, கரும்புள்ளிகளோ, தோல் சுருக்கமோ, வயதான தோற்றமோ எதுவுமே இல்லாமல் இளமையான தோற்றத்தை உங்களால் பெற முடியும். இந்த அளவுக்கு நன்மைகளை பெறணும் அப்படின்னா, அதாவது உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காயும் நெல்லிக்காய் ஜூஸும் உங்களுக்கு துணை புரியும். அதை எடுத்துக்கொண்டு நலம் பெறக்கூடிய வாய்ப்பை பெற்று ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.